அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கள் முன் பல மகத்தான மஷாயிக்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு பல முரீத்கள் எனும் ஆன்மீக சீடர்கள் இருப்பார்கள். ஒருவேளை அவர் அதிக தாலீம் கொடுத்திருக்கலாம், பல அதிசயங்களையும் காட்டியிருக்கலாம். ஆனால் அத்தகைய ஷேக் தனது முரீத் என்னும் சீடரின் கல்பை செயல்படுத்தவில்லை என்றால், அல்லது அவரது நப்சை தூய்மைப்படுத்தவில்லை என்றால், அல்லது ஒரு பாத்தின் என்னும் உள்ளார்ந்த வாகனமாக ஆன்மீக உடலை கொடுக்கவில்லை என்றால் அவர் அல்லாஹ்வின் முன்னிலையில் குற்றவாளி ஆவார். அத்தகைய ஷேக்குகள் சித்திகீன்கள் என கருதப்படுகிறார்கள். நீங்கள் இந்த இல்மை ஆன்மீக அறிவை பற்றி பேசும்போது அவர்கள் இது என்ன வகையான அறிவு, இப்படிப்பட்ட அறிவே இல்லை என்று சொன்னால் அவர்கள் சித்திகீன்கள் ஆவார்கள். ஏனென்றால் இந்த இல்மை அறிதல் அவர்களுக்கு கட்டாயமானது. இதை அறியாமல் அவர்கள் எப்படி ஷேக்குகளானார்கள்? அப்படியானால் அவர்கள் அல்லாவின் பக்கம் இருந்து வந்த ஷேக்குகள் அல்ல, வேறு வழியால் அவர்கள் ஷேக்குகளாகி இருக்கிறார்கள். தஸவ்வுஃபில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த கொள்கை இது. அல்லாவின் தரப்பிலிருந்து வரும் மஷாயிக்களுக்கு இந்த இல்மை பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த சக்தி இல்லாத முந்தைய காலங்களிலிருந்து மஷாயிக்குகள் உள்ளனர். Dhikre Qalb கூட இல்லாத மஷாயிக்குகள் உள்ளனர். ஆனால் அவர்களிடம் இல்ம் எனும் ஆன்மீக அறிவு உள்ளது. எனவே அவர்களிடம் உள்ள போதனைகளை கொடுத்த பிறகு Dhikre Qalb-இற்கான பயிற்சி கிடைக்கும் இடங்களுக்கு அவர்கள் முரீதை அனுப்புகிறார்கள். இந்த உலகில் Dhikre Qalb-ஐ வழங்கக்கூடிய ஷேக் இல்லை என்றால் என்ன செய்வது? அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பாத்தின் எனும் உள் ஆன்மீக தொடர்பின் மூலம் அவர்கள் அத்தகைய மஷாயிக்களிடமிருந்து அதை பெற்று முரீதிடம் கொடுப்பார்கள். இதுவே இதற்கான உண்மையான விஷயம். இறுதியாக ஒரு மனிதன் தனது ஆயுளை முடித்து இறந்த பிறகு இந்த ஆன்மாக்கள் அனைத்தும் பிரிந்து விடுகின்றன. ஒரு நபர் சாதாரணமாக இருந்தால் அவருக்குள் இருக்கும் ரூ என்னும் ஆன்மா விழித்தெழுந்து இருக்காது. அத்தகைய நபர் இறக்கும் போது அவனுடைய ரூ சிஜ்ஜீனுக்கு கொண்டு செல்லப்படும். ஜிசம் என்னும் உடல் ஹபர் என்னும் கல்லறைக்குள் கொண்டு செல்லப்படும். உடலில் மூன்று விதமான ஆன்மாக்கள் உள்ளன. இந்த மூன்று ஆன்மாக்களும் பிரிக்கப்படும். ஜமாத்தி ரூ என்னும் ஆன்மா விலகிச் சென்றால் என்ன நடக்கும்? அதன் செயல்பாடு அனைத்தையும் ஒன்று சேர்த்து பிணைக்க உதவுவதாகும். இந்த பிணைப்பின் செயல்பாடு போய்விட்டால் ஒவ்வொரு பகுதியும் பிரியும். எலும்புகள் பிரியும், தோல் பிரியும், முடி பிரியும், ஒவ்வொன்றும் பிரியும். அதேபோல் நபாத்தி ரூ எனும் ஆன்மா அதிலிருந்து விலகிச் சென்றால் மனிதனில் எந்த வளர்ச்சியும் இருக்காது. பின்னர் கபரில் எந்த வளர்ச்சியும் இருக்காது. அதேபோல் ஹைவானி ரூ எனும் ஆன்மா மனிதர்களிடமிருந்து பிரிந்தால் உடல் அமைப்பு சிதைவு ஏற்படும். இதனால் சில நாட்களில் மனிதன் தூசியாகி சிதைந்து விடுகிறான். ஆனால் சில உடல்களில் அல்லாவின் ஹுக்கும் எனும் கட்டளை இருக்கும். அதாவது அந்த உடலுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று. எனவே அந்த உடலில் உள்ள 3 ரூ என்னும் ஆன்மாக்கள் ஹபரை விட்டு வெளியேறாது. அவை அந்த உடலோடு ஹபரில் தங்கி இருக்கும். இதற்கு ஒரு தெளிவான உதாரணம் ஷுஹதாக்கள் என்னும் தியாகிகள். அவர்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறியிருக்கிறான். ஷுஹதாக்கள் இறந்து விட்டார்கள் என்று நாம் சொல்லக்கூடாது என்று கூறப்படுகிறது. அவர்கள் அல்லாவிடமிருந்து உணவை பெறுகிறார்கள், நீங்கள் அதை அறியவில்லை என்று கூறப்படுகிறது. allah அந்த இடத்தில் நிறுத்தியதற்கான காரணம், இந்த இல்மை விரிவாக விளக்கப்பட்டால் மக்கள் அதை புரிந்து கொள்வது கடினமாகிவிடும். மேலும் அது குழப்பத்திற்கு வழிவகுக்கும். அதேபோல் உடலும் அழிக்கப்படும். ஷுஹதா அல்லாதவர்களின் உடல்கள் அனைத்தும் அழிக்கப்படும். அல்லது அல்லாவின் கட்டளை உள்ள சில உடல்களை தவிர மற்ற அனைத்தும் ஹபர் எனும் கல்லறையில் அழுகிவிடும். ஆனால் ஹபரில் அழுகாத ஒன்று இருக்கிறது, அதுதான் லதாயிஃப். அதுவே நப்ஸ். நாம் நப்ஸ் என்று சொல்லும் போது அதுவே ஷைத்தான், அதுவே ஜின். எனவே மரணம் ஏற்பட்ட பிறகு நப்ஸ் சுதந்திரம் அடைகிறது. அது அதன் சுதந்திரத்தை பெறுகிறது. அந்த நப்ஸ் பின்னர் என்ன செய்கிறது? அது கபரிலேயே இருக்கும். பின்னர் அது கபரிலிருந்து வெளியே வந்து தன் கூட்டத்தில் சேரும், அதாவது இப்லீஸின் கூட்டத்தில். இல்லை என்றால் அது ஷைத்தான்களின் கூட்டத்தில் சேரும். அதனால்தான் நாம் ஒரு நபரை முறையாக அடக்கம் செய்கிறோம், வேறு எதுவும் கபருக்குள் நுழைய முடியாத வகையில். அந்த அடக்கத்தில் ஏதேனும் குறைபாடு இருந்தால் அந்த நப்ஸ் அதன் விதிக்கப்பட்ட இடத்திற்கு செல்லும். நாம் குறிப்பிட்டது போல இந்துக்கள் மற்றும் பிறரின் நப்சுகளுக்கு என்ன நடக்கும்? அது சென்று ஷைத்தானின் கூட்டத்தில் சேரும். அது தீய ஆன்மாக்களுடன் இணைந்ததும் அத்தகைய நப்சுகள் மற்றவர்களை தொந்தரவு செய்ய தொடங்கலாம். அதுதான் பேய்கள் என்று நாம் புரிந்து கொண்ட கருத்து. நாம் பேய்கள் என்று அழைப்பதற்கு பின்னால் ஹக்கீகத் எனும் உண்மை உள்ளது. நாம் அதை பார்க்கும்போது அது நமக்கு தெரிந்த இறந்து போன ஒருவரின் உருவத்தைப் போலவே தோன்றும். எந்த வித்தியாசமும் இருக்காது. ஆனால் அது அவர்கள் அல்ல, அது அவர்களின் நப்ஸ். பலர் இந்த நப்சை பார்த்ததால் அதை ஒரு பேய் என்று அழைக்கிறார்கள். ஆனால் அது பற்றிய சரியான இலும் எனும் அறிவு இல்லாததால் மட்டுமே அது ஒரு பேய் என்று தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இருப்பினும் அது உண்மையில் அவன்தான். ஆனால் அது அவனுடைய நப்ஸ், அதுதான் வித்தியாசம். ஆனால் அது ரூ எனும் ஆன்மா அல்ல. ரூ ஏற்கனவே அதன் விதிக்கப்பட்ட இடத்தை அடைந்து விட்டது. நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இது போன்ற தீய ஆன்மாக்கள் பலரை பாதித்தன. அத்தகைய நப்சை அகற்றுவது நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட பணிகளில் ஒன்றாகும். மெஹராஜ் நிகழ்வின் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் கபரை கடந்து சென்ற போது மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரில் தொழுது கொண்டிருந்ததை கண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டது மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் நப்சைத்தான், அவருடைய ஜிசம் என்னும் உடல் அல்ல. அதேபோல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானுலகத்திற்கு சென்ற போது அதே இரவில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அங்கே கண்டார்கள். ஆனால் அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டது மூசா அலைஹி வஸல்லம் அவர்களின் ரூஹைத்தான், நப்சை அல்ல. இவை அனைத்தையும் வேறுபடுத்தி பார்ப்பது நமக்கு மிகவும் முக்கியமானது. இது தொடர்பாக தொடர்புடைய ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொள்வோம். ஷேக் ஒரு முறை ஈராக்கில் உள்ள அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் கல்லறைக்கு ஜியாரத்துக்காக தனது சீடருடன் சென்றார். ஷேக் தனது முரீதை அப்துல் காதர் ஜீலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் சலாம் சொன்னதும் அவர் கல்லறையில் இருந்து வெளியே வந்தார். வெளியே வந்த முஹியுத்தீன் ஷேக் தன்னை முரீதிடம் அறிமுகப்படுத்திக் கொண்டார். நான் முஹியுத்தீன், நான் தான் உலகம் அறிந்த முஹியுத்தீன். எல்லோரும் என்னுடன் இணைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் நீங்கள் காணும் இந்த உடல், இது எனது நப்ஸ், எனது ரூ அல்ல. இதற்கு மேல் எனக்கு பல்வேறு ரூபங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றை பற்றிய அறிவு யாருக்கும் இல்லை என்று அவர் விளக்கினார். இதுதான் உண்மையான நிலை. முஹியுத்தீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்த்தவர்கள் அல்லது அவர்களை பற்றி கேட்டவர்கள் நாம் கேட்கும் கதைகள் எல்லாம் அவருடைய நப்சை பற்றியதாக இருக்கலாம். அவை ரூஹை பற்றியதாகவே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மிகச் சிலரே இந்த ஹக்கீகத் என்னும் ஆன்மீக உண்மையை உண்மையிலேயே அறிந்திருக்கிறார்கள். அல்லாவின் அவுலியாக்களில் பெரும்பாலான மக்கள் கௌசல் ஆசம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நப்சுடன் இணைகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இணையும் பலர் உண்மையில் அவரது நப்சுடன் இணைக்கப்படுகிறார்கள், அவருடைய ரூவுடன் அல்ல. நாசூத் எனும் பௌதீக உலகில் உள்ள அனைத்து அவுலியாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நப்சுடன் இணைக்கப்படுகிறார்கள்.
அவருடைய ரூ அல்லது ஹல்புடன் அல்ல. எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல ரூபங்கள் உள்ளன. ஒரு மனிதனுக்கு எத்தனை ஆன்மாக்கள் உள்ளதோ அதே அளவிலான ரூபங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஒளிரச் செய்தவர்கள் மட்டுமே உண்மையில் முழுமையானவர்களாக இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரிலும் மிகச் சிறந்த பரிபூரணமானவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறான அனைத்து ஆன்மாக்களையும் பெற்றிருந்தார்கள். மரணத்துடன் அவை அனைத்தும் பிரிந்திருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலான ஜிசம் கல்லறையில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நப்ஸ் கல்லறையில் உள்ளது. அதை போலவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிற லத்தாயிஃப், ஹல்ப், சிர்ரி, ஹஃபி மற்றும் அஹ்ஃபா ஆகியவையும் பூமியிலேயே உள்ளன. பூமியில் உள்ளன என்று சொல்வது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்லறையில் இருக்கிறார்கள் என்பதையே குறிக்கிறது. அது அதனுடன் இணைந்திருப்போருக்கு பரிபூரண ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரூ இவ்வுலகில் இல்லை, அது இல்லியின் என்ற உலகில் உள்ளது. எனவே அல்லாவின் அவுலியாக்களின் பாதையை பின்பற்றி தனது லத்தாயிப்களை ஒளிரச் செய்தவர்கள் அவர்கள் நப்சை ஒளிரச் செய்திருந்தால் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நப்சுடன் இணைந்திருப்பார்கள். அவர்கள் கல்பு எனும் இதயத்தை தூய்மைப்படுத்தும் நிலைக்கு உயர்ந்திருந்தால் அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்பின் தரிசனம் கிடைக்கும். அவர்களின் ரூ எனும் ஆன்மா ஒளியூட்டப்பட்டிருந்தால் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரூவுடன் தொடர்பு பெறுவார்கள். அதன்படி ஒருவரின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உள்ள தொடர்பு அந்த நபரின் ஆன்மீக நிலையை பொறுத்தே இருக்கும். ஆகையால் எல்லாருடனும் இருக்கும் தொடர்பு ஒரே மாதிரியாக இருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா allah இந்த விஷயத்தை பற்றி நாம் நாளை மேலும் பேசுவோம். ஒருவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பலவிதமான தொடர்புகள் இருக்கக்கூடும். நாளை இதை பற்றி நாம் பேசுவோம் இன்ஷா allah. இப்போது நாம் ஹபர் என்னும் கல்லறையை பற்றி பேசினோம். கல்லறையில் நப்ஸ் ஆன்மா பிரிக்கப்பட்டால் அது ஷைத்தானுடன் சேர்ந்துவிடும். அப்படியென்றால் மற்ற ஆன்மாக்கள் கல்லறையில் என்ன செய்யும்? அவை முனவர் எனும் ஒளியூட்டப்படவில்லை என்றால் அவை அனைத்தும் அங்கேயே வீணாகி அழிந்து போய்விடும். ஆனால் அவை ஒளியூட்டப்பட்டால் அவை பிறருக்கு ஆசீர்வாதங்களை அளிக்கும். அதேபோல் உடலை உருவாக்க பயன்படுத்தப்பட்ட 3 ரூ எனும் ஆன்மாக்கள் உள்ளன.
ரூ ஜமாத்தி, ரூ நபாத்தி மற்றும் ரூ ஹைவானி, இந்த மூன்று ரூ என்னும் ஆன்மாக்களையும் அல்லாஹ் தாலா அந்த உடலிலிருந்து எடுத்து விடுவான். அதனுடன் சேர்ந்து அந்த உடல் அழிக்கப்படும். அது நிரந்தரமாக அழிந்துவிடும். இனி ஒருபோதும் மீண்டும் உருவாக்கப்படாது. எனவே அந்த எடுத்துக்கொள்ளப்பட்ட ஆன்மாக்களை அல்லாஹ் தாலா அழிப்பதில்லை, உடல் மட்டுமே அழிக்கப்படுகிறது. ஏனென்றால் உடலில் இருந்த மூன்று ஆன்மாக்களை எடுத்து விட்டதால். ஆனால் அந்த மூன்று ஆன்மாக்களையும் அல்லாஹ் அழிக்க மாட்டார். அப்படியென்றால் அவர் அவற்றை கொண்டு என்ன செய்கிறார்? அல்லாஹ் தாலா அந்த மூன்று ஆன்மாக்களையும் மீண்டும் மற்றொரு உடலில் செலுத்துவார். அவை இந்த உலகில் பிறக்கப் போகும் ஒரு குழந்தையின் உடலில் மீண்டும் செலுத்தப்படும். மனிதன் பிறப்பதற்கு முன் உள்ள நிலைகள் பற்றி நாம் முன்பே குறிப்பிட்டோம் அல்லவா? முதலில் ஜமாத்தி வரும், அதன் பின் நபாத்தி வரும், அதன் பின் ஹைவானி ரூ வரும். அதை போலவே அல்லாஹ் தாலா இந்த மூன்று ஆன்மாக்களையும் மீண்டும் ஒருவரின் உடலில் வைத்து விடுவார். இதன் பொருள் பூமியில் இருந்து வந்த ஆன்மாக்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றன என்பதாகும். பூமியிலிருந்து வந்த அந்த ஆன்மாக்கள் மறுபிறப்பை அடைகின்றன. ஆனால் ரூ எனப்படும் மேல் உலக ஆன்மாவிற்கு மறுபிறவி இல்லை. ஒரு ரூக்கு ஒரே ஒரு பிறப்பு மட்டுமே இவ்வுலகில் உண்டு. அதற்கு பிறகு மறுபிறவி இல்லை. இந்த விஷயத்தில் முஸ்லிம்கள் சொல்வதில் பாதி உண்மை, இந்துக்கள் சொல்வதில் பாதி உண்மை. ஆனால் அவர்களுக்கு இதை பற்றிய இலும் எனும் அறிவு இல்லாததால் அவர்களில் இருவருக்குமே இந்த விஷயம் உண்மையில் தெரியாது. இருப்பினும் இதை பற்றி அறிந்த தஸவ்வுஃபின் சிறந்த அறிஞர்கள் இந்த விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே மறுபிறவி என்பது ஒரு உண்மைதான். மறுபிறவி எடுப்பது மற்ற ஆன்மாக்கள் தான். ஜிசம் என்னும் உடலை உருவாக்க பயன்படுத்தப்பட்டவை, ரூ அல்ல. ரூ மறுபிறவி எடுப்பதில்லை. இந்த ரூஹுக்குத்தான் உண்மையிலேயே ஹிசாப் கிதாப் எனும் கேள்வி கணக்கு கொண்டுள்ளது. மஹ்ஷர் எனும் மறுமை நாளில் கேள்வி கேட்கப்படுவது இந்த ரூஹுக்குத்தான். ஆனால் இந்த பூமிக்குரிய மூன்று ஆன்மாக்களுக்கும் எந்த ஹிசாப் கிதாப் எனும் கேள்வி கணக்கு இல்லை. பூமி அழிக்கப்படும் போது அவற்றுடன் சேர்ந்து அவையும் அழிந்துவிடும். அதேபோல் நப்சும் மஹ்ஷர் என்னும் மறுமை நாளுக்கு அழைத்துச் செல்லப்பட மாட்டார்கள். அது இந்த உலகத்திற்கு மட்டுமே. அதேபோல் கல்லறையில் கேள்வி கேட்பது ரூஹுக்கு அல்ல, நப்சுக்குத்தான். இந்த நப்சின் காரணமாகத்தான் நமக்கு சொர்க்கத்தின் ஆசையும் நரகத்தின் பயமும் ஏற்படுகின்றன. அனைத்து பயம் மற்றும் ஆசைக்கும் மூல காரணம் நப்சுதான். முழு குரானும் பெரும்பாலும் நப்சை பற்றியே குறிக்கிறது. ஏனென்றால் குர்ஆன் ஒன்று சொன்னால் அது உங்களுக்கு நரகத்தின் பயத்தை உண்டாக்குகிறது, அல்லது அது உங்களை சொர்க்கத்தின் பேராசையால் கவர்ந்திழுக்கிறது. இவை இரண்டும் நப்சின் பண்புகள். பயப்படுவதும் நப்சே, ஆசைப்படுவதும் நப்சே. இந்த விஷயங்களை உள்ளத்தின் ஆழத்தில் கவனமாக சிந்திப்பது நல்லது. ஏனென்றால் பின்னர் பல தலைப்புகளை கேட்கும்போது இதையும் மனதில் வைத்து சிந்தித்தால் விஷயங்கள் தெளிவாகும். இந்த இலும் எனும் உள்ளார்ந்த அறிவு நமக்கில்லை என்றால் நமது சிந்தனை சாதாரண பண்டிதர்களைப் போலவே இருக்கும். இந்த இலும் என்னும் அறிவை கேட்கவும் நம்பவும் அதன்படி நடக்கவும் அவர்கள் ஒருபோதும் தயாராக இருக்க மாட்டார்கள். அத்தகையவர்களுக்கு இந்த வாசல் ஒருபோதும் திறக்காது. இந்த அனைத்தையும் நம்பவும் புரிந்து கொள்ளவும் தயாராக உள்ளவர்களே குர்ஆனை உண்மையில் உணர்வார்கள். இல்லையெனில் மற்றவர்கள் குர்ஆனின் வெளிப்புறத்தை மட்டுமே புரிந்து கொள்வார்கள். வெளிப்புற அர்த்தங்களை மட்டும் புரிந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் இருந்தார்கள். அவர்கள்தான் முனாஃபிகீன்கள் எனும் நயவஞ்சகர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். முனாஃபிகீன்கள் புரிந்து கொள்ளும் அனைத்தும் குர்ஆனின் வெளிப்புற அம்சங்களே. ஒவ்வொரு ஆயத்தும் ஒவ்வொரு சூறாவும் குறிப்பிட்ட காரணங்களாலும் நிகழ்ச்சிகளாலும் அருளப்பட்டது. அவர்களின் கவனம் எப்போதும் அந்த வெளிப்புற அம்சத்தை நோக்கி மட்டுமே செல்லும். அதை தாண்டி உள்ள ஆழமான விஷயங்களை அவர்கள் சிந்திக்கவும் புரிந்து கொள்ளவும் முடியாது. அதற்கு காரணம் அவர்களின் கல்பு எனும் இதயம் அந்த ஆழத்தை அடைய ஒளியூட்டப்படவில்லை. இதயங்கள் ஒளியூட்டப்பட்டவர்களுக்கு இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். மற்றவர்களுக்கு அந்த உதவி ஒருபோதும் கிடைக்காது. மீதமுள்ளவற்றை பற்றி நாம் பிறகு விவாதிப்போம்.